அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சி அனசூயா, கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது திறனாய்வு பற்றிய கருத்துக்கள். திறனாய்வு என்பது முதன் முதலில் யார் அடிகோலிட்டார்கள், நம்முடைய தமிழ்நாட்டில் திறனாய்வு செய்த அறிஞர்கள், அதற்கான நூல்கள் என்னென்ன என்பது பற்றி ra.seenivasan அவர்கள் தம்முடைய 20ஆம் நூற்றாண்டு tamizh ilakiya varalaru என்கின்ற நூலின் வழியாக கூறுகின்ற கருத்துக்களை காண இருக்கின்றோம். வீடியோவை முழுமையாக பாருங்கள். வாங்க நூலின் கருத்திற்குள் செல்லலாம். தமிழில் thiranayvu noolgal இது இப்போது வளர்ந்து வரும் புதிய துறை ஆகும். கிரேக்கரே முதன் முதலாக இத்துறையை தொடங்கினர். அரிஸ்டாட்டில் தொடங்கி வைத்த திறனாய்வு கலையை Hudson, Winchester, Abercrombie, Bradley, Bowra, Johnson முதலிய ஆங்கில புலவர்கள், நன்றாக பார்த்துக் கொள்ளுங்கள், புலவர்கள் வளர்த்தனர். தொல்காப்பியத்தை முதல் தமிழ் இலக்கிய திறனாய்வு நூலாக கூறலாம். எழுத்ததிகாரத்திலும் சொல்லதிகாரத்திலும் மொழி நிலையை பற்றியும், பொருளதிகாரத்தில் அகப்பொருள் புறப்பொருள் மரபுகளையும் உவமை அணியையும் செய்யுள் இலக்கணத்தையும் அது விளக்குகின்றது. பேராசிரியர் ஆ. முத்துசிவன் எழுதிய அசலும் நகலும் என்பதை முதல் தமிழ் இலக்கிய திறனாய்வு நூலாக கூறலாம். ஆச ஞான சம்பந்தன் அவர்களின் இலக்கிய கலை, டாக்டர் மூவா அவர்களின் இலக்கிய ஆராய்ச்சி, இலக்கிய திறன், இலக்கிய மரபு என்னும் நூல்களும் தமிழில் உள்ள காவியம், நாடகம், சிறுகதை, நாவல் ஆகியவற்றை திறனாய்வு நோக்கோடு விளக்குகின்றன. டாக்டர் சு. பாலச்சந்திரனின் இலக்கிய திறனாய்வு என்பது ஒழுங்குபடுத்தப்பட்ட திறனாய்வு நூல் ஆகும். அகிலனின் கதைக்கலை, மணவாளனின் அரிஸ்டாட்டலின் கவிதையியல், டாக்டர் க. கைலாசபதியின் இலக்கியமும் திறனாய்வும் இத்துறையில் எழுந்த பொது திறனாய்வு நூல்கள் ஆகும். மூவா அவர்களின் சங்க இலக்கியத்தில் இயற்கை, வாசுப மாணிக்கத்தின் தமிழ் காதல், முத்து கண்ணப்பரின் நெய்தல் நிலம், ரா. சீனிவாசனின் சங்க இலக்கியத்தில் உவமைகள் முதலியவை சங்ககால இலக்கியத்தின் திறனாய்வு நூல்கள் ஆகும். டாக்டர் கே. மீனாட்சி சுந்தரமும் மு. கோவிந்தசாமியும் பாரதி பாநலம் பற்றிய திறனாய்வு நூல்களை வெளியிட்டுள்ளனர். சு. பாலச்சந்திரன் தேசிக விநாயகம் பிள்ளையின் கவிதைகளை திறனாய்வு செய்து வெளியிட்டிருக்கின்றார். டாக்டர் மா. செல்வராசன் பாரதிதாசன் கவிதைகளை திறனாய்வு செய்து வெளியிட்டுள்ளார்.
தாவே வீரசாமி சமுதாய நாவல்கள், நாவல் வகைகள் என்னும் 2 நூல்களை வெளியிட்டு இருக்கின்றார். டாக்டர் மா ராமலிங்கம் நாவல் இலக்கியம் ஒரு அறிமுகம் என்னும் தலைப்பிலும், சிட்டி சிவபாத சுந்தரம் தமிழ் நாவல் நூற்றாண்டு வரலாறும் வளர்ச்சியும் என்னும் தலைப்பிலும், ப கோதண்டராமன் சிறுகதை ஒரு கலை என்னும் தலைப்பிலும், கா சிவத்தம்பி தமிழ் சிறுகதை தோற்றமும் வளர்ச்சியும் என்னும் தலைப்பிலும் நூல்களை வெளியிட்டிருக்கின்றனர். டி.கே. சண்முகம் நாடகக்கலை என்னும் நூலை வெளியிட்டிருக்கின்றார். ஏ.என். பெருமாள், டாக்டர் ரா. குமரவேல் ஆகியோர் தமிழ் நாடகத்தை பற்றிய திறனாய்வு நூல்களை வெளியிட்டிருக்கின்றனர். சரிங்களா? வள்ளிக்கண்ணன் புதுக்கவிதையின் தோற்றமும் வளர்ச்சியும் பற்றி ஒரு ஆய்வு நூல் வெளியிட்டிருக்கின்றார். இந்நூலுக்கு சாகித்ய அகாதமி பரிசு கிடைத்துள்ளது. ஆக திறனாய்வு தொடர்பான கருத்துக்களை, அதாவது 20ஆம் நூற்றாண்டில் திறனாய்வு என்பது எப்படி இருந்தது, எந்த நாட்டிலிருந்து எப்படி தமிழ்நாட்டு தமிழ் அறிஞர்கள் திறனாய்வு மேற்கொண்டனர், அதற்கான நூல்கள் என்னென்ன என்பது பற்றி ra.seenivasan அவர்கள் தம்முடைய tamil ilakiya varalaru என்னும் நூலின் வழியாக கருத்துக்களை இவ்வாறெல்லாம் கூறுகின்றார்ப்ப. சரிங்களா? இதனோடு தொடர்புடைய வீடியோக்களின் லிங்கை இணைக்கின்றேன்ப்ப, அவற்றையும் இணைத்து படியுங்கள். உங்கள் கருத்துக்களை மறவாமல் கருத்து பெட்டியில் குறிப்பிடுங்கள். மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.